வணக்கம் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? என்ன ஒரு சாச்சு வாங்கிருச்சு, பாப்பா மடியில் இருக்குது, அதனால தான் இப்படி திரும்பி உட்காந்து பேசுகிறேன். சரி, நாங்கள் செங்கல் வாங்குறதுக்கு காசு சேர்க்குறோம்ல, அது எப்படியெல்லாம் சேர்க்குறோன்னு பார்க்குறீங்களா? இருங்க பார்க்குறேன், காட்டுறேன் பாருங்கள். இங்கே பாருங்க, இதெல்லாம் வந்து எங்கள் வீட்டுக்கார் வியாபாரத்துக்கு போய் பித்தாளை இதுகளெல்லாம் சேர்த்து இந்த அதெல்லாம் சேலைங்க, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பித்தாளை, இதெல்லாம் சேர்த்து வச்சு பட்டு புடவை, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பட்டு புடவை சேர்த்து வச்சுருக்கோம். வியாபாரத்துக்கு போன சேர்த்து வச்ச பட்டு புடவை இதெல்லாம் போட்டு தான் இன்றைக்கி காசு சேர்த்து வச்சு நாளைக்கு நாளை கழித்து செங்கல் வருது. அதில் என்னென்ன இருக்குதுன்னு காட்டட்டுமா? வாங்க பாருங்க, எடுத்து வச்சுக்கிட்டு இருக்காரு.
ம்.
இங்கே பாருங்க, இது வந்து காப்பரு.
செம்பு செம்பு காப்பர்.
ம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த கவரிங் செயின் போட்டுட்டு பழசில் போடுவாங்கல்ல, அது இது பாருங்க, தெருவில் கொடுப்பாங்கல்ல அது. இது வந்து இந்த கேஸில் இருக்கும்ல பர்னரு, இதெல்லாம் பித்தளையில் கொடுப்பாங்க. இங்கே பாருங்க, மாடு அழகா இருக்கா? இதுவும் பித்தளை. இது பித்தளை மாதிரி தெரியலையே, பித்தளை அது?
ம் பித்தளை தான்.
ஆ, பித்தளை தான். ஆமாம், வெயிட்டாக தான் இருக்கு. அழகா இருக்குல்ல? காமதேனு பாருங்க, கண்ணுக்குட்டியோட இருக்கு. இதுவும் பித்தளையில் வந்தது. அடுத்து இந்த பர்னர் பார்த்துருப்பீங்கள, பர்னரு இங்கே பாருங்க, இப்படி தான் வெயிட்டு பார்க்குறது. இந்த மிஷினில் வச்சு வெயிட்டு பார்த்து எவ்வளோ இருக்குன்ட்டு எடை போட்டு கடையில் கொண்டு போய் போட்டுருவோம். இதெல்லாம் பாருங்க, உங்கள் வீட்டில் இந்த கொலுசுகள்லாம் இருக்கும் பாருங்க. நீங்கள் விற்கிற கொலுசு வாங்குவீங்கள்ல கவரிங்ன்ட்டு, பித்தளை கொலுசு தாங்க இது. இதுவும் பித்தளை தான். உங்கள் வீட்டில் இருந்தால் சேர்த்து வச்சு பித்தளையில் போடுங்க. பார்த்தீங்களா, இந்த கொலுசு தான்.
பித்தளை. நல்லா வீடியோ நல்லா காட்டு, கீழே காட்டு. குழந்தைய இல்லாமல் காட்டினா எப்படி தெரியும்?
ம் சொல்லுங்கள், விவரம் சொல்லுங்க, அது என்னதுன்ட்டு.
எவ்வளோ கேளு. ஆ ஆ
இதெல்லாம் எதுக்கு? இது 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 பித்தளைன்ட்டு நிறைய பேருக்கு தெரியாது, அதை காட்டுங்க.
இல்லை, பித்தளை எல்லாத்துக்கும் தெரியும்.
தெரியுமா?
ஆ.
எனக்கு தான் தெரியாது.
உ- உனக்கு தெரியாது இதெல்லாம்.
ஓ, கல்யாணம் முடிச்சதுக்கப்புறம் தான் இதெல்லாம் பித்தளையான்னு எனக்கு தெரியாது.
ஆ
கொலுசெல்லாம் சும்மா இரும்புன்ட்டு கி சிலுவர் நினச்சி அந்த ஒன்றா தூக்கி குப்பையில் போட்டுறது.
ஆ ஆ குப்பையில் போட்டுருவீங்க.
நெசமாக தான்.
ஆ.
அது இந்த பித்தளைங்கிற விவரம்லாம் தெரியாது.
ஏன் உங்கள் வீட்டில் பித்தாளை யூஸ் பண்ணல? இருந்தால் இருந்தால் தெரியும்.
அவ்வளவுதான். ஆமாம், நாங்கள் வெறும் தங்கமாக தான் வச்சுருந்தோம் எங்கள் வீட்டில், பித்தளையெல்லாம் வச்சுருக்கிறது இல்லை.
அது சரி. ஆ ஆ.
பார்த்தீங்களா? இது வந்து ஒரு கிலோ நூற்றி இருபத்தஞ்சி கிராம் இருக்குது. இதை கொண்டு போய் அப்படியே கடையில் போய் ஒரு கிலோ எவ்வளோ போகுது பித்தளை?
ஒரு கிலோ பித்தாளை நானூற்றி எம் எண்பது, நானூற்றி தொண்ணூறு.
நானூற்றி தொண்ணூறு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா காப்பருங்க.
காப்பர் கிலோ எழுநூறுவா போகுது.
காப்பர் கிலோ எழுநூறுவாயாம், பார்த்துக்கோங்க.
எழுநூறுவா, எழு எழுநூறு
இரநூறுவா. அதை தான் நானும் சொன்னேன், எழுநூறுவா.
இழுக்கிறிய.
எழுநூறு. அதாவது உங்களுக்கு எனக்கு எங்கள் ஊர் ஸ்லாங்கு தானே வருது. எத்தனை கிலோ இருக்குது காட்டுங்க.
நாலு அறநூறு.
நாலு அறநூறு இருக்குது. பார்த்தீங்களா? சிறுக சிறுக சேர்த்து வச்சு வச்சுருக்கோம். நீங்கள் உங்கள் வீட்டில் இருங்க பாப்பா தெரிஞ்சிடாம வயர்லாம் இருக்கும் பார்த்தீங்களா? வயரெல்லாம் இருந்துச்சுன்னா வயரெல்லாம் சேர்த்து வைங்க.
சேர்த்து வச்சு கொளுத்துங்க நிறையா இருந்தா.
கொளுத்து நிறைய வயறு, நிறைய வயர்கள்லாம் இருக்கும்ல. சரி சரி சரி. நிறைய வயர்கள்லாம் இருந்தால் சேர்த்து வச்சு ஆள் அருள் இடமில்லாத இடத்துல கொளுத்தி என்னது
இதுதான் கம்ப்யூட்டர் மெமரி கார்டு.
இந்த ஹார்ட் டிஸ்க்கும்பாங்களே,
அதான் கம்ப்யூட்டர் மெமரி கார்டு.
கம்ப்யூட்டருக்கு மெமரி கார்டு இருக்கா?
அதான் கம்ப்யூட்டர், அதான் ஹார்ட் டிஸ்க்குங்கிறது தான்.
ஓ, நான் படத்தில் சொல்லுவாங்கல்ல, ஹார்ட் டிஸ்கை களவாண்டுட்டு போயிடுறாங்க, கண்டுபிடிங்க.
ஆ அதை அதை சேவ் பண்ணி வைக்கிறது மெமரி கார்டு.
இது வந்து லேப்டாப்பில் கம்ப்யூட்டரா?
கம்ப்யூட்ரு. ஆ லேப்டாப்பில் வர லேப்டாப்பே ஒரு பிரச்சனை வருது.
ஐயோ, கம்ப்யூட்டருக்குள்ள மெமரி கார்டாங்க இது. நான்லாம் பார்த்ததில்ல. இதில் என்ன இருக்குது இதுக்கு?
உங்களுக்கு இல்லையா? அதான் பென்ட்ரைவ் வர மெமரி.
இல்லை, இதில் நம்ம நீங்கள் வாங்கினீங்களே, இதுக்குள்ளே என்னையா இருக்குது?
அலுமினியம்.
அலுமினியம் அது.
ம்.
இது வந்து ஹார்ட் டிஸ்க் தான். படத்தில் சொல்லுவாங்கள்ல ஒரு படத்தில் அந்த.
இது பட்டு புடவை.
ஆமாம், இங்கே பாருங்க, பட்டு புடவைய பாருங்க, காட்டுங்க. இதில் எப்படி எப்படி பார்த்து வாங்குவாங்கன்ட்டு சொல்லுங்க தெரிஞ்சதை.
சரி,
ஒவ்வொரு ஜரிகை எப்படி போகும் விலை அப்படின்ட்டு.
ஜரிகை தேய்ச்சி பார்த்து வாங்குவாங்க. நல்லா ஜ நல்லா ஜ நல்ல ஜரிகையாக இருந்தால் ரெண்டாயிரரூபா மூவாயிரரூவாய்க்கு போகும்.
ம் ஒரு க கருங்கல் ஒன்று வச்சுக்கிட்டு. ஆமாம்.
ஜரிகையை பொறுத்து. செங்கல் செங்கல் வாங்க போகிறோம்.
ம்
அதுக்காக இதெல்லாம் போட்டு காசு ரெடி பண்ணணும்ல.
எனக்கெல்லாம் இந்த புடவை அவ்வளோ கலர் சூப்பராக இருந்துச்சுங்க.
ம் ம்
கருத்த பிள்ளைக்கு எதுக்கு நல்லா இருக்குன்னு. கிழிஞ்சிருக்கா? நான் கிழிஞ்சது தான் கொடுப்பாங்க, கிழியாத புடவைய அவங்க வச்சுக்கிடுவாங்கல்ல.
ம். கொடுத்துட்டு கல்யாணம் போகிறப்ப என்ன செய்வாங்க?
ஆமாம், இங்கே பாருங்க, மாம்பழ கலர் எங்கள் ஊரில் சொல்லுவாங்க.
ம்
இது பேர் மாம்பழ கலர், அரக்கு கலர் பார்டர். கிழிஞ்சிருக்காது?
ம்.
கிழிஞ்சிருக்கா கிழியலையா?
இந்த கிழிஞ்சு தான் இருக்குது.
கிழிஞ்சிருக்கு. ஆ பாருங்க, என்னங்க இப்படி பர்ருன்னு கிழிச்சிட்டீங்கன்னு நினைக்காதீங்க. அவங்களுக்கு தேவை இந்த இந்த பார்டர் தான், இதுதான் விலை. ஆ இந்த துணியெல்லாம் தேவையில்லை.
ஆமாம். ம்.
அடுப்பில் வச்சு
என்ன செய்வாங்க அதை எடுத்துகிட்டு போய்?
இதெல்லாம் காஞ்சிபுரத்துக்கு போயிடும்.
காஞ்சிபுரத்துக்கு.
காஞ்சிபுரத்துக்கு போய்
ஆ
பெரும்பாலும் நகை கடைக்கு தான் போகும். இதில் வந்து வெள்ளி எடுப்பாங்க.
நகை கடைக்கா?
வெள்ளி இருக்கும் அதில்.
வெள்ளி ஜரிகை.
வெள்ளி ஜருகை இருக்குல்ல, கொளுத்தி பவுடராக்கி வெள்ளி எடுத்துருவாங்க.
ம் எடுத்துட்டு கொளுத்திடுவாங்க. அதெல்லாம் தேவையில்லாத.
போல் ரெண்டாயிரம், மூவாயிரம், பத்தாயிரம், இருபதாயிரம், பட் ஐம்பதாயிரம்.
பார்த்தீங்களா பட்டு வேட்டி இப்படி கூட போகும். இது வந்து ஒரே நாளில் சேர்ந்தது கிடையாதுங்க.
ம்
சிறுக சிறுக ஒரு ரெண்டு மூணு மாதம் வே வியாபாரத்துக்கு போய் போய் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வச்சு இப்போ செங்கல் வாங்குறதுக்காக எடுத்திருக்கோம்.
ம் ஆமாம்.
பார்த்துக்குங்க. அடுத்து அவ்வளோதானா?
அடுத்து அவ்வளோதான். மூட்டை கட்டி போட்டு பணமாக்கி எவ்வளோத்துக்கு போட்டுருவோன்னு வீடியோ கடைசியில் சொல்லிடுறேன்.
பார்த்துக்குங்க. ஆமாம்,
ஆ
இப்போ இதோட மதிப்பு எல்லாம் கணக்கு பார்த்து சொல்லுவார்.
ம் இதெல்லாம் சில போட்டு இந்த பொருள்லாம் கொஞ்சம் விலை கம்மியான பறவை தான். நல்ல ஜருகை தான் நல்ல விலைக்கு போகும். இதில் இந்த பொருள்லாம் கிலோ நூற்றி ஐம்பது ரூபா. இந்த புடவைலாம் இருக்குல்ல, இது கிலோ நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு போகும். இந்த மாதிரி புடவை இருந்தால் இந்த புடவை ரெண்டாயிரம் ரூபாய்க்கு போகும். இந்த மாதிரி புடவைங்க ரெண்டாயிரம். இந்த வேட்டி ஐநூறு ஐநூறுரூவாய்க்கு போகும். ஜருகை தக்கன.
ம்
இந்த மாதிரி கவரிங் செயினாக இருந்துச்சுன்னா கிலோ ஆயிரத்தி ஐநூறுரூவா.
பழசு.
பழைய கவர்மா. இந்த மாதிரி கவரிங் செயின்லாம் இருக்குல்ல பழசு, ஆயிரத்தி ஐநூறு. இது வேறு ஏதாவது தானே போகும்ல.
ஆ அவ்வளோதான்.
ஆ
இங்கே உங்கள் வீட்டில் கும்பகோணத்தில் இருக்கவங்க பழைய பட்டு புடவை இல்லை இந்த மாதிரி நகை ஏதாவது நீங்கள் வேறு எங்கேயாவது விலை கம்மியாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா எங்கள்கிட்ட கொடுத்துட்டு பணம் வாங்கிக்கோங்க.
ம் ஆமாம் ஆமாம் ஆமாம்
இதானே? ஆமாம், என்னையும் பார்த்த மாதிரி இருக்கும், உங்களுக்கும் வியாபாரம் பண்ண மாதிரி இருக்கும்.
ஆமாம் ஆமாம்.
நேற்று வேற ஒரு அக்கா கேட்டாங்க, அக்கா நீங்கள் எந்த ஊர்? கும்பகோணம். நானும் கும்பகோணம்ன்ட்டு நான் சொல்லவும் நான் பார்க்க வரலாமான்னாங்க. த தாராளமாக வாங்க. வரும்போது சும்மா வராதீங்க, இந்த மாதிரி ஏதாவது வியா வியாபாரம் பண்ணுற மாதிரி வாங்க. ஆமாம், சும்மா சொன்னேன், விளாட்டுக்கு சொன்னேன், ஒரு காமெடி சென்ஸ்க்காக சொன்னேன். வரலாம், பார்க்க வரலாம். ஆ
சரி ரைட்.
ரைட், அவ்வளோதான். இதில் ம இதை மொத்தம் எவ்வளோத்துக்கு போகும் மொத்தமாக சும்மா கணிப்புக்கு?
ஒரு செம்பு ஒரு மூவாயிரம் ரூபாய்க்கு போவோம்.
சரி.
பித்தளை ஒரு ஐநூறுரூவா, மூவாயிரத்தி ஐநூறு.
ம் ஆ
பட்டு புடவை ஒரு நாலாயிரம் ரூபாய்க்கு போகும்.
ம்
மொத்தம் ஒரு ஏழாயிரம் ரூபாய்க்கு போகும் மொத்தத்துக்கு.
ஏழாயிரம் ரூபாய்க்கு.
ஆமாம்.
செங்கல் விலையும் நேற்று நிறைய பேர் சொன்னேன், உங்கள் ஊரில் எவ்வளோ உங்கள் ஊரில் எவ்வளோன்ட்டு.
ம் ம்
பத்து ரூபாங்கிறாங்க, பதினோரு ரூபாங்கிறாங்க.
சரி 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 சரி. ம்
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் போடுங்க.
ம்
எங்கள் வீட்டுக்காரர் பேசுங்க பேசுங்கன்னு சொன்னதுக்காக பேச வச்சாச்சு. பாய் சொல்லிடுங்க.
அதனால ஆ அவ்வளோ. வணக்கம்.
அவர் பாய் சொல்ல மாட்டார், பாய் சொல்லுவாராம்.
பாயே சொல்லுவோம். ஆமாம் ஆமாம். நீ வா.
பாய்.